GR சாமிநாதனை என்டாஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை என்டாஸ் பண்ணி கரெக்ட்னு சொல்லியிருக்காங்களே.
ஆமா.
நீங்க இன்னைக்கு உங்க அப்பனுக்கே பிறந்த பையன்களா இருந்தா இன்னைக்கு இந்த ரெண்டு நீதியரசர் அப்படி புக் எழுதுங்கடா.
National Arogya Expo AYUSH Conclave January 9லேருந்து 12 வரைக்கும் Chennai Heartfulness Institute, Babuji Memorial Ashram, மணப்பாக்கத்தில்.
இவனுங்கெல்லாம் ஆம்பளையா இருந்தா, இவனுங்கெல்லாம் உப்பு போட்டு சோறு திங்கிறவனா இருந்தா, இவன் எந்த தாயிடம் தாய்ப்பால் அருந்தி அந்த தாய் இவர்தான் உன் தகப்பன் என்று கூறி அந்த தகப்பனுக்கு பிறந்த உண்மையிலேயே பிறந்தவராக இருந்தால் இன்னைக்கு எழுதுங்கடா புத்தகம். GR சாமிநாதனுக்கு புக் எழுதுனீங்கல்ல, இன்னைக்கு எழுதுங்க. இன்னைக்கு நீதியரசர் ஜெயச்சந்திரனும் நீதியரசர் ராமகிருஷ்ணனும் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்கல்ல, இந்த வழக்கு தொடர்பு அப்பீலுக்கு போகணும்னா ஸ்டாலின் அவங்க அப்பா வீட்டு காசு எடுத்துட்டு வந்து அப்பீலுக்கு போகணும், இல்ல சேகர் பாபு அவங்க அப்பா வீட்டு காசு எடுத்துட்டு வந்து அப்பீலுக்கு போகணும். கோயில் காசை திருடி போக கூடாது.
இப்ப இந்த தீர்ப்புனால கண்டிப்பா அறநிலைத்துறை வந்து மண்ணை கவிடுச்சு அப்படிங்கிறத
தமிழக அரசு ஒட்டுமொத்தமா மண்ணை கவிச்சு, திரு சேகர் பாபு அவர்கள் ஒட்டுமொத்தமா மண்ணை கவினார், திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைக்குப்புற தள்ளிவிடப்பட்டிருக்கிறார். நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் சொல்றீல்ல, ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போயா? உனக்கு எதுக்கே முதலமைச்சர் பதவி? உனக்கு எதுக்கே காவல்துறை உள்துறை அமைச்சர் பதவி? வக்கில் இல்ல, வழி இல்ல, செய்ய முடியாதுல்ல, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துரும்ல, உன்னால அதை சீர்படுத்த முடியாதுல, உனக்கு எதுக்கு பதவின்னு நான் கேட்கிறேன். நீதிபதி கொடுத்த தீர்ப்புக்கு எதிராகவே 144 போட முடியுங்கிறது இந்தியாவிற்கு முன்னுதாரணமாக இந்த மதுரை சிட்டி கமிஷனர் நடந்திருக்கிறார்.
ம்.
அவர் தானா இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டார்ல, அரசு சொல்லிதானே எடுத்திருக்கணும்.
கண்டிப்பா.
அவருக்கு யாருக்கு எந்த அமைச்சரவையின் கீழ் வேலை செய்யறாரு? உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வேலை செய்யறாரு. உள்துறை அமைச்சகத்தினுடைய அமைச்சர் யாரு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சோ மு க ஸ்டாலின் உத்தரவின் அடிப்படையில் சிட்டி கமிஷனர் 144 போட்டு நீதிமன்ற உத்தரவையே கேள்விக்குறியாக்குனாங்க. இதெல்லாம் நீ உனக்கு வாங்குற அந்த 14% இருந்து எடுத்து நீ திங்க வேண்டியதானே, தின்னு கொழுக்கணும்னு முடிவு பண்ணிட்ட. அதான் மெயின்டெனன்ஸ் 12% வாங்குற, ஆடிட்டிங் ஃபீஸ் 4% வாங்குறல, அந்த காசை எடுத்து தின்னு தொலைங்கலண்டா. ஏன்டா தீப யாத்திரை காசை எடுத்து திங்கிறீங்க? நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? இன்னைக்கு நீங்க நல்லா இருப்பீங்க, நாளைக்கு உன் பிள்ளைங்க பேர பிள்ளைங்களாம் பைத்தியம் பிடிச்சி மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைகளா பிறக்கும், பிச்சை எடுக்கும் ரோட்ல இறைவன் நின்று கொள்வான்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று வந்து நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் பிரச்சார பிரிவு மாநில செயலாளர் ஆக்டர் ரவி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம ஏற்கனவே திருப்பரங்குன்ற விவகாரத்தை பத்தி நிறைய நம்ம பேசியிருக்கோம். ஆனா இன்னைக்கு தமிழக மக்களுக்கு ஒரு உற்சாகமான தீர்ப்பு. ஏன்னா நீங்க ஏற்கனவே முத முத பேசும்போதே நீங்க ஒரு விஷயத்த சொன்னீங்க, கண்டிப்பா முருகனுடைய அருளால இப்படி ஒரு தீர்ப்பு வரும், அதுக்காக தான் நாங்க வெயிட் பண்றோம்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி தீர்ப்பு இன்னைக்கு வெளியாயிருக்கு. இந்த தீர்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த தீர்ப்புல என்ன மாதிரியான விளக்கங்கள் எல்லாம் நீதிபதிகள் கொடுத்திருக்கிறாங்கன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
தமிழக அரசு தான் இதுக்கு காரணம்னு ஃபர்ஸ்ட் பைண்டிங்கே சொல்லிட்டாங்கம்மா. ஃபர்ஸ்ட் பைண்டிங்கே தமிழக அரசு தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க இந்த பிரச்சனைக்கெல்லாம்.
இந்த பிரச்சனைக்கெல்லாம்.
அதை நீதிமன்றம் நீதிபதிகள் வந்து மரியாதையாக சொல்லியிருக்காங்க, இதுக்கு நீங்கள் தான் காரணம்னு. அதனுடைய சப்டெக்ஸ்ட் என்ன தெரியல? தமிழக அரசே மதவெறி அரசியலை முன்னெடுக்கிறது ஆஹா, அதனுடைய சப்டெக்ஸ்டா நான் பார்க்குறேன்.
அப்படின்னே சொல்லியிருக்காங்க. ம்.
நீதிபதிகள் சொன்னது இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணம் அரசாங்கம் தான், அரசு தான் சொல்லிட்டாங்க.
ம்.
அவங்க நீதி பரிபாலனத்தின் அடிப்படையில் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து நான் எடுத்துக்கிற விஷயம் என்னன்னா, இதனுடைய சப்டெக்ஸ்டா நான் பார்க்கறது என்னன்னா, உள்ளர்த்தமா நீதியரசர்கள் சொன்ன வார்த்தைகளுடைய உள்ளர்த்தமாக நான் பார்ப்பது என்னுடைய பார்வையில தமிழக அரசாங்கமே, மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசாங்கமே திருப்பரங்குன்றத்தை தீபமேற்றுவதை அடிப்படையாக வைத்து தமிழ்நாட்டில் ஒரு மதக்கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வதாக நான் நினைக்கிறேன். அதுதான் அந்த வார்த்தையோட உள்ளர்த்தமா நான் பார்க்கிறேன். அதுதானே உண்மை. தீபம் ஏற்ற சொன்னா தீபம் ஏத்துறதுக்கு 1ஆம் தேதி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. 2ஆம் தேதி நீ அப்பீலுக்கு போயிருக்கணும், 2ஆம் தேதி நீ ஸ்டே கேட்டிருக்கணும், 2ஆம் தேதி நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கணும், 2ஆம் தேதி நீ பெஞ்சுக்கு போயிருக்கணும். 2ஆம் தேதி ஃபுல்லாக வீட்டில் படுத்து தூங்கி விட்டு 3ஆம் தேதி வரைக்கும் தீபம் ஏத்துறதுக்கான முயற்சி பண்ணலன்னு இவங்க மத்தியானத்துக்கு மேலே தீபத்துக்கு வழக்கு போட்ட ராமரவிக்குமார் அவர்கள் கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ போய் அறநிலையத்துறை என்ன சொல்கிறாங்க, வக்கீலு 6 மணிக்கு தான் தீபம் ஏற்றுவோம், இவர் 4 மணிக்கே வந்துட்டாருன்னு ஒரு ஆர்கியூமெண்ட்டை வச்சாங்க. சரி, நான் 6 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுறேங்கிறார் GR Swaminathan. 6 மணிக்கு இவங்க தீபம் ஏற்றுறதுக்கான எந்த முன்முயற்சியும் எடுக்காத காரணத்தினால் எப்பொழுதும் ஏற்றக்கூடிய மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல தான் இவங்க தீபம் ஏற்ற போறாங்க என்று தெரிந்த பிறகு நீங்க ஒரு 10 பேர் போங்க, CSI வீரர்களை அழைச்சிக்கிட்டு போங்க, போய் தீபத்தை ஏற்றிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அந்த உத்தரவு வெளியான பிறகு அங்க உள்ள கமிஷனர் வந்து 144 போடுறார். நீதிபதி கொடுத்த தீர்ப்புக்கு எதிராகவே 144 போட முடியுங்கிறது இந்தியாவிற்கு முன்னுதாரணமாக இந்த மதுரை சிட்டி கமிஷனர் நடந்திருக்கிறார்.
ம்.
அவரு தானா இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டார்ல, அரசு சொல்லி தானே எடுத்திருக்கணும்.
கண்டிப்பா.
அவருக்கு யாருக்கு எந்த அமைச்சரவையின் கீழ் வேலை செய்யறாரு? உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வேலை செய்யறாரு. உள்துறை அமைச்சகத்தினுடைய அமைச்சர் யாரு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சோ மு க ஸ்டாலின் உத்தரவின் அடிப்படையில் சிட்டி கமிஷனர் 144 போட்டு நீதிமன்ற உத்தரவையே கேள்விக்குறியாக்குனாங்க. ஏன்னா இப்படி நம்ம தடுத்து நிறுத்தினாதான் இந்துக்கள் ஒரு பக்கம் வெடிப்பாங்க, நம்ம ஒரு பக்கம் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளை தூண்டி விடலாம். ஏன்னா நேத்தி வரைக்கும் வக்போர்டோ மற்ற இஸ்லாமிய அமைப்புகளோ அந்த தர்கா நிர்வாகமோ அந்த தீபத்தூணுக்கு உரிமையை கொண்டாடல. ஆனா இந்த தீர்ப்பு வந்த இந்த வழக்கின் வாதத்துல வக்போர்டு சார்பாக ஈடுபட்ட அந்த ஆஜரான வக்கீலு எங்களுக்கு தான் அந்த தீபத்தூணை சொந்தன்னு வாழாடினாங்க. அது வரைக்கும் அந்த அப்பீல் அவங்க சொல்லவே இல்லை. 2 முறை பீஸ் கமிட்டி மீட்டிங் நடந்து 2013 சம்திங் 2 மீட்டிங் நடந்து 2 தடவையும் இஸ்லாமிய தரப்பிலிருந்து தர்கா அமைப்பு போர்டுல இருந்து தர்கா நிர்வாக தரப்பிலிருந்து எங்களுக்கு தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதில் எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு அந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்கில் அவங்க கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. அப்படி இருந்த இஸ்லாமியர்களை இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்து தீபத்தூண் எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்ல வச்சது இந்த தமிழக அரசு, சொல்ல வச்சது திரு மு க ஸ்டாலின் அவர்கள்.
அதுதான் இப்ப சிறுபிள்ளைத்தனமாக இருக்குன்னு நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க.
அதை தான் அந்த அந்த சிறுபிள்ளைத்தனமா இருக்கு, இந்த நடந்த பிரச்சனைகள்லாம் அரசு தான் காரணம்னு சொன்னதுக்கெல்லாம் என்னுடைய டஃப் டெக்ஸ்ட், தமிழக அரசே இங்கு மதக்கலவரத்தை உருவாக்க முயற்சி செய்தது அப்படி என்பதை தான் நான் அதுல இருந்து டேக் ஆஃபா எடுத்துக்கிறேன். எனக்கு டேக் அவேவா நான் என்னத்தை எடுத்துக்கிறேன்?
அரசியலுக்காக இது
நீதிமன்றம் சொன்னதை நான் எப்படி பார்க்கிறேன்? மதக்கலவரத்தை தூண்ட தமிழக அரசு முயற்சி செஞ்சிச்சு. இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, இந்த ஒரு பக்கம் ஹிந்துக்களுக்கு வந்து தடுத்து நிப்பாட்டியாச்சு, அப்ப ஹிந்துக்கள் போராடுவாங்க, அவங்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களை தூண்டிடுவோம். இஸ்லாமியர்களை தூண்டிட்டா இது இஸ்லாமியருக்கும் இந்துக்களுக்குமான மத பிரச்சனையே இங்க உருவாயிடும். அப்ப பார்த்தா அயோத்தி ஆட்டம் ஆக்கி விட்டாங்க, மத கலவரத்தை பிஜேபி தூண்டுறாங்க, மத கலவரத்தை RSS தூண்டுதுன்னு இந்து முன்னணி தூண்டுதுன்னு நம்ம ஒரு அரசியலை கட்டமைப்போம். அப்படி ஒரு அரசியலை கட்டமைச்சு அதன் சார்பாக நம்ம விஜய்க்கு போக வேண்டிய சிறுபான்மை ஓட்டுக்களை எல்லாம் நம்ம அறுவடை செஞ்சிருவோம். இந்த முடிவுக்காக தான், இந்த ஒரே லட்சியத்திற்காக தான் திருப்பரங்குன்றம் தீப விவகாரத்தில் தமிழக அரசு மிக மோசமாக கையாண்டு இங்கு மதக்கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் இந்த பிரச்சனையை கையாண்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த இன்று வழங்கி இருக்கக்கூடிய இந்த நீதியரசர் வழங்கக்கூடிய தீர்ப்பையும் நான் அப்படிதான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு நீதியரசர்கள் கொடுத்திருக்கிற தீர்ப்புல முக்கியமாக GR Swaminathan ஐயா கொடுத்த தீர்ப்பும் வந்து செல்லுபடியாகும் அப்படிங்கிறதையும் வந்து அதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுல நீதியரசரை வந்து அவ்வளவு அனாவசியமான பேச்சுக்கள்.
வந்து இந்த என்னமோ ஒரு பதிப்பகம் போட்டிருந்தானோ, கீழே காற்று பதிப்பகம் ஏதோ அதுக்கு ஒரு சப்டைட்டில் ஒன்று போட்டிருந்தானோமா, அதாவது அதுக்கு வந்து தலைப்பு வந்து என்ன, GR Swaminathan வந்து RSSஇன் ரவுடி அப்படின்னு சொல்லி தலைப்பு வச்சிருந்தாங்க.
கீழே காற்று பதிப்பகம், GR Swaminathan நீதிபதியா RSS ரவுடியா அப்படின்னு. ரவுடியான்னு.
இவனுங்கெல்லாம் ஆம்பளையா இருந்தா, இவனுங்கெல்லாம் உப்பு போட்டு சோறு திங்கிறவனா இருந்தா, இவன் எந்த தாயிடம் தாய்ப்பால் அருந்தி அந்த தாய் இவர்தான் உன் தகப்பன் என்று கூறி அந்த தகப்பனுக்கு பிறந்த உண்மையிலேயே பிறந்தவராக இருந்தால் இன்னைக்கு எழுதுங்கடா புத்தகம். GR சாமிநாதனுக்கு புத்தகம் எழுதுனீங்கல்ல, இன்னைக்கு எழுதுங்க. இன்னைக்கு நீதியரசர் ஜெயச்சந்திரனும் நீதியரசர் ராமகிருஷ்ணனும் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்கல்ல, அன்னைக்கு இதே ரெண்டு நீதிபதிகள் வந்து GR Saminathan sir கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் ரைட்டு தானே அப்பயும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்ப தீர விசாரிச்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்களும் திருப்பரங்குன்றத்துல மலையை தீபத்துள்ள தீப ஏற்றாலும் தானே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. GR Saminathan sir கொடுத்த ஜட்ஜ்மெண்டே தானே கொடுத்துருக்காங்க.
ஆமா
அதை கொஞ்சம் எலாபரேட்டான விசாரிச்சு கொடுத்துருக்காங்க. கொடுத்ததோடு இல்லாம ஏற்கனவே 1ஆம் தேதி வழங்கப்பட்ட அந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் டிசம்பர் 1 வழங்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்டையும் GR Saminathan நீதியரசர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டையும் நாங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம், அதுவும் நியாயம்தான் சொல்லியிருக்காங்கல்ல. GR சாமிநாதனை என்டாஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை என்டாஸ் பண்ணி கரெக்ட்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமா
நீங்க இன்னைக்கு உங்க அப்பனுக்கே பிறந்த பையன்களா இருந்தா இன்னைக்கு இந்த ரெண்டு நீதியரசர் அப்படி புக் எழுதுங்கடா, புக் எழுதுங்கடா. RSSல உறுப்பினரா இருக்கலாம், RSSக்கு அனுதாபியா இருக்கலாம், ISIக்கு தான் நீங்க அனுதாபியா இருக்கக்கூடாது. இந்த புக் எழுதுற கூட்டம், இந்த தீபத்தை தடுத்து நிறுத்திய கூட்டம் அத்தனை பேரும் ISIயின் அடியாட்கள் நான் சொல்றேன். ISI கூட்டத்தின் அடியாட்கள் தான் இதை தடுத்து நிறுத்தினார்கள். இங்கு மதக்கலவரத்தை உருவாக்க முயற்சி செய்தார்கள். அப்படிப்பட்ட அயோக்கியர்களுக்கு சம்மட்டடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மேலுநாச்சும் சூடு சொரணை இந்த தமிழக அரசுக்கு இருந்தால் இந்த உயர்நீதிமன்ற 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு கொடுத்த பெஞ்ச் கொடுத்த உத்தரவை அப்படியே சிரமேற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு அடுத்த ஆண்டிலிருந்து தீபம் ஏற்றுவதற்கான முயற்சியை மேற்கொள்ளணும். இதை எதிர்த்து கோயில் காசை திருடி நீங்க இதுக்கு மேல அப்பீலுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா உங்களை விட அயோக்கியர்கள், உங்களை விட கேவலமானவர்கள், உங்களை விட மதக்கலவரத்தை தூண்டக்கூடிய மத வெறியர்கள் இந்த உலகத்திலே இருக்க மாட்டாங்கன்னு நான் குற்றச்சாட்டு சொல்றேன். நீங்க வந்து அப்பீலுக்கு போகணும்னா கோயிலுக்கு அரசாங்க காசு எடுத்து அப்பீல் போக வேண்டியதுதானே? அரசாங்க காசுல தானே அப்பீல் போகணும்.
ஆமா.
அரசாங்கத்துக்கு தானே இது பிடிக்கல, இந்துக்களுக்கு பிடிக்கலையா? இந்துக்கள் கோயில்ல போடுற காசை திருடி நீ அப்பீலுக்கு காசு, வக்கீலுக்கு காசு கொடுக்குற, சுப்ரீம் கோர்ட்ல போய் காசு கொடுக்குற. 14% எடுக்கிறாங்கம்மா மெயின்டெனன்ஸ், கோயிலை மெயின்டைன் பண்ண வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு 14% எடுத்துக்கிறாங்க. 4% 12% எடுக்கிறாங்க. 4% ஆடிட்டிங்னு எடுக்கிறாங்க. அங்க ஆடிட்டிங்கே நடக்கிறது இல்லை.
எந்த கோயிலையும் ஆடிட்டிங் நடக்கிறது இல்ல, இன்டர்னல் ஆடிட்டிங் நடக்கிறது இல்ல, எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங் நடக்கிறது இல்ல. 16% பணம் எடுக்கிறானோ, வருஷத்துக்கு சுமார் 400 கோடி எடுக்கிறானுங்க. கோயில்கள்ல தமிழ்நாட்டில் இருக்கிற 45,000 கோயில்கள் இருக்கு. அதுல பெரும் வருமானம் வரக்கூடிய திருக்கோயில்கள் இருந்து 400 கோடி வருஷத்துக்கு எடுக்கிறானுங்க. அதுல இவனு செலவு பண்றது 120 கோடி தான் செலவு பண்றானுங்க. ஒரு வருஷத்துக்கு 280 கோடி கோயில் பணத்தை எடுத்து நீ கையில வச்சிருக்கில்ல, அந்த பணத்தை எடுத்து வழக்காடு, அந்த பணத்தை தொட மாட்டேங்கிறானுங்க. இதன் இல்ல கமிஷனர் ஃபண்டுன்னு ஒண்ணு வாங்குறானு. ஒரு கோயில்ல வந்து ஒரு வருடத்திற்கு ஒரு 10 லட்ச ரூபா செலவாகும், இல்ல ஒரு கோடி ரூபா செலவாகும். இந்த விழாக்கள் நடத்துறதுக்கும், தெப்ப திருவிழா நடத்தணும், திருவிழா நடத்தணும், இதுக்கெல்லாம் 1 கோடி ரூபா செலவாகும்.
கண்டிப்பா.
இவங்களுக்கு ஒரு 16% இளவு எடுக்க வேண்டியது இருக்கா? அந்த இளவு எடுத்தது போக பாக்கி பணம் இருந்ததுன்னா அதுக்கு வந்து உபரி நிதின்னு சொல்றாங்க. அந்த உபரி நிதியிலேருந்து கமிஷனர் ஃபண்டுன்னு ஒண்ணு வாங்குறானோ தனியா, அந்த கமிஷனர் ஃபண்ட் எடுத்து நீ வழக்கு நடத்த வேண்டியதானே? திரும்பவும் நீ போய் திருச்செந்தூர் கோயில்ல இருக்கிற காசை எடுத்துட்டு வந்து திருப்பரங்குன்றத்துக்கு வழக்கு நடத்துற, ஸ்ரீரங்கம் கோயில்ல இருக்கிற காசை எடுத்துட்டு வந்து இன்னொரு கோயிலுக்கு வழக்கு நடத்துற. ஏன் இப்படி திருடி திங்கிறீங்க? திருடி திங்கிறீங்களே, சாமி காசை திருடுறீங்களே, சாமிக்கு எதிராக தெய்வத்திற்கு எதிராக வழக்காடுவதற்கு அந்த தெய்வத்தின் காசையே திருடி திங்கிறீங்களே, வெக்கமா இல்லை உங்களுக்கு? நீங்க அப்பீலுக்கு போகணும்னா தமிழக அரசு இந்த வழக்கு தொடர்ந்து அப்பீலுக்கு போகணும்னா ஸ்டாலின் அவங்க அப்பா வீட்டு காசு எடுத்துட்டு வந்து அப்பீலுக்கு போகணும், இல்ல சேகர் பாபு அவங்க அப்பா வீட்டு காசு எடுத்துட்டு வந்து அப்பீலுக்கு போகணும். கோயில் காசை திருடி போக கூடாது.
இப்ப தீபம் ஏத்துறதுனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில என்ன வந்துட போது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே கிடையாதுன்னு சொல்லிட்டு தெளிவாக நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இன்னைக்கு
ஏமா, ஒரு விஷயத்தை செஞ்சா சட்ட ஒழுங்கு வந்துடும் அரசாங்கம் சொல்லலாமா?
அப்படிதான் சொல்றாங்க.
சட்ட ஒழுங்கை கண்ட்ரோல் பண்றதுக்கு தானே காவல்துறை.
ஆமா.
சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தாமல் ஒரு விஷயத்தை நடத்தி முடிப்பதற்கு தானே காவல்துறை. நீ இந்த விஷயத்தை செஞ்சா நீதிமன்றமே உத்தரவிட்டாலும் தீபம் ஏற்றினா சட்ட ஒழுங்கு பிரச்சனைனா உன் போலீஸ் எல்லாம் கையாலாகாத காவல்துறையா? தமிழக அரசின் காவல்துறை ஸ்காட்லாந்து ஆடிக்கு நிகரான காவல்துறை பெருமை பேசுறீங்க. ஒரு திருப்பரங்குன்றம் மலையில ஒரு முருகனுக்கு ஒரு சிவனுக்கு ஒரு தீபம் ஏத்தினா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், என்னால அதை சரி பண்ண முடியாதுன்னு சொன்னா கையாலாகாத காவல்துறையை தான் முதலமைச்சர் ஸ்டாலின் கையில வச்சிருக்காரா? சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராம இருக்கிறதான காவல்துறை வச்சிருக்கீங்க. அதுக்கு தானே நீங்க அமைச்சரா இருக்கீங்க. அதுக்கு என்ன டிஜிபி, டிஐஜில இருந்து டிஜிபில இருந்து ஐஜில இருந்து எஸ்பில இருந்து கமிஷனர்ல இருந்து இத்தனை கேட்டகரியில் ஆபீசர் இருக்காங்க. 4 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து போலீஸை கொண்டு வந்து இறக்கு. எவன்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இதுல உருவாக்குவான்னு நினைக்கிறோம் அவங்களாம் பிரிவென்ஷன் அரெஸ்ட் பண்ணு, நிகழ்ச்சியை நடத்தி காட்டு. நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கு. சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் சொல்றீல்ல, ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போயா. உனக்கு எதுக்கே முதலமைச்சர் பதவி? உனக்கு எதுக்கே காவல்துறை உள்துறை அமைச்சர் பதவி? வக்கு இல்ல, வழி இல்ல, செய்ய முடியாதுல்ல, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துரும்ல, உன்னால அதை சீர்படுத்த முடியாதுல, உனக்கு எதுக்கு பதவின்னு நான் கேட்கிறேன். அந்த பதவியை ராஜினாமா பண்ணி வீட்டுக்கு போ. யாரால சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராமல் இந்த பிரச்சனையை கையாள முடியுமோ அவர்கள்ட்ட ஆட்சி அதிகாரம் போனதுக்கு அப்புறம் அவங்க இதை நடத்திப்பாங்க. உன்னால சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராம நடத்த முடியாதுல்ல, உனக்கு பதவியில் இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை. நீ உனக்கு பதவியில இருந்து நிர்வாகம் செய்யக்கூடிய அறிவில்லை உனக்கு. அதனால இந்த பதவியில இருக்கிறது மோசமான செயல். நீ பதவியில் இருக்க லாயக்கற்றவன், பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போ.
திருப்பரங்குன்ற விவகாரத்தை வைத்து அரசியல் செய்து விடலாம் என்று திமுக அரசு நினைச்சது. ஆனா உடனடியாக திமுகவுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரியான இன்னைக்கு இந்த தீர்ப்பும் வந்துருச்சு. அறநிலைத்துறை அமைச்சர் வந்து இப்ப இந்த 2 நாட்களாக கோவில்ல என்ன மாதிரியான வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறதும் மக்கள் வந்து ஆதங்கப்பட்டுட்டு ரொம்ப கோவத்துல இருக்காங்க.
ஏமா முன்னாள் ஹிஸ்டரி ஷீட்டர்மா, அவர் அப்படிதான் பேசுவார்.
இல்ல அது மட்டும் இல்லாம இந்த அறநிலைத்துறை இதுக்கு மேல செயல்படுமா, அர்த்தமற்றதா இல்ல அனாவசியமானதா தேவையானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இது அறநிலையத்துறை இல்லம்மா, இது அறநிலையத்துறைன்னு சொல்றதே தப்பு. அறமற்ற துறை, அயோக்கிய துறை அப்படின்னு சொல்றதா நியாயமா இருக்கும்.
இல்ல அவசியமானதா அனாவசியமானதா இதுக்கு மேல?
இந்த இப்படி இருக்கக்கூடிய அறநிலையத்துறையை மொத்தமாக கலைக்கணும். அதுக்கு சேகர்பாபு போன்ற அமைச்சர்கள் இருப்பதை தடுத்து நிறுத்தணும். நான் அமைச்சரவை பதவியேற்றதும் 2021 என் ஃபேஸ்புக்கில் பதிவிட்டிருக்கிறேன். முன்னாள் ரவுடித்தனம் செய்து கொண்டிருந்த ஒரு மனிதனை அறநிலையத்துறைக்கு அமைச்சராக்கியிருக்கிறார் ஸ்டாலின். ஹிந்துக்கள் மீதும் ஹிந்து திருக்கோயில்கள் மீதும் ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை இதை வைத்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஃபேஸ்புக்கில் 2021 நான் எழுதியிருக்கேன். ஒரு அறநிலையத்துறை அமைச்சராக ஒரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை போடலாம். ஆன்மீக நம்பிக்கை கொண்டவங்க திமுக எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்கள போடலாம்.
நிச்சயமா.
சேகர் பாபா போடுறாருன்னா இந்த ஹிந்து ஆன்மீகத்தை அழிப்பதற்கு சரியானால் அல்லோலியா கோஷம் போடக்கூடிய திரு சேகர் பாபு தான் 2021 முடிவு பண்றார் ஸ்டாலின்.
ம்.
அதனாலதான் இவரை கொண்டு வந்து போடுறார். இவர் நடிப்பு சிவாஜி கணேசன்லாம் சேகர் பாபுட்ட தோத்து போயிடணும். காவியை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு கொட்டையை கட்டிக்கிட்டு மாலை போட்டுட்டு நான் சபரிமலை போறேன்னு நாடகமாடி அத்தனை செய்கிறது நடிப்பா செஞ்சு நானே ஆன்மீகவாதி, நான் ஆன்மீகத்துக்கு எதிராக இருப்பனா என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கோவில்களை அழிப்பதற்கும் ஒழிப்பதற்குமான வேலையை தான் அறநிலையத்துறை அமைச்சரும் அறநிலையத்துறையும் தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு அட்டூழியங்கள் பண்ண முடியுமோ அவ்வளவு அட்டூழியங்களும் பண்றாங்கம்மா. இன்னைக்கு அவனு 4.5 லட்சம் ஏக்கர் இருந்துச்சு, 5.5 லட்சம் ஏக்கர் இருந்துச்சு, நான் 3 லட்சம் ஏக்கர் தான் இருக்குன்னு சொல்றாங்க. எவ்வளவு இருக்குன்னு தெரியல. இன்னைக்கு கோயிலில் இருக்கக்கூடிய நஞ்சை புஞ்சை நிலங்கள், வணிக கட்டிடங்கள், வீடு போன்ற இடங்கள், கோயிலுக்கு சொந்தமான இடங்களில் முறையாக மார்க்கெட் ரேட்டில் நீங்க ரெண்ட் வசூல் பண்ணா 6000 கோடி வருஷத்துக்கு வசூல் பண்ணலாம். 6000 கோடி திருக்கோயில்களுக்கு வருமானமாக வரும்.
ம்.
அந்த ஒரு கோயில் சொத்தை வச்சு நீ வந்து ஒரு கபாலீஸ்வரர் கோயில் சொத்தை வச்சு உனக்கு ஒரு 600 கோடி ரூபா வாடகையா வந்துச்சுன்னா ஒரு மருத்துவக் கல்லூரி கட்டலாம்,
கண்டிப்பா.
ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கட்டலாம், ஒரு மிகப்பெரிய வேத பாடசாலை அமைக்கலாம்.
ம்.
இல்ல பால்பட்டு போய் கிடக்கிற ஏதோ ஒரு சிறிய இந்து கோயில், கிராம கோயில்களை அந்த நிதியை வச்சு செப் பண்ணிட்டு சரி பண்ணலாம். அறுபடை வீடுகளுக்கும் ஒரு கோயிலை மெட்ராஸ்ல அமைக்கலாம்.
600 கோடி ரூபா ஒரு வருமானம் வந்தா ஒரு கோயிலுக்கு 6000 கோடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 45,000 கோயில்களுக்கும் இருக்கக்கூடிய சொத்துக்களிலிருந்து முறையாக அதனுடைய வாடகையை வசூலித்தால் 6000 கோடி வரணும். ஆனா 110 கோடியோ 120 கோடி தான் வசூல் பண்றானுங்க. இவங்க அப்பா விட்டு சொத்தா இருந்தா அப்படி விட்டுருவாங்களா? மு க ஸ்டாலின் சொத்தை வந்து ஒருத்தன் இன்னைக்குள்ள கோயில் வாடகை வாங்குறது இல்ல, வாடகை வசூலிக்கிறது இல்ல.
அதை விட்டுட்டாங்களா இல்ல வேற பக்கம் எங்கேயாவது? ஏன்?
ஏமா வேதபுரீஸ்வரர் கோயில் வேதாரண்யத்துல இருக்குமா, அதனுடைய ஒரு சொத்தை வந்து ஒரு ஏக்கரை ஒரு வருஷத்துக்கு 1 ரூபாய்க்கு வாடகை கொடுத்துருக்காங்கம்மா. சேகர் பாபு தான் வீட்டு சொத்தை விட்டுருவாரா 1 ரூபாய்க்கு வாடகைக்கு?
ம்ஹும்.
இல்ல அறநிலைத்துறை கமிஷனர் விட்டுருவாரா? இவனு தீய சக்தினா தீய சக்தி தாம்மா. ஹிந்து ஆன்மீகத்தை ஒழிக்கணும், ஹிந்து ஆன்மீகத்தை அழிக்கணும். எங்க ஊருக்கு பக்கத்துல ஒரு கோவில் இருக்குமா, அந்த கோவில் வந்து ராஜராஜனுடைய தகப்பனார் கட்டிய கோயில்னு சொல்றாங்க, குடவரை கோவில். அந்த கோயிலில் விளக்கேத்த காசு இல்லைம்மா, அந்த கோயிலில் கரண்ட் பில்லு கட்ட ஒன்றும் வவுச்சர் இல்லைம்மா.
ம்.
அந்த கோயிலுக்கு ஒரே ஒரு ஐயரு எப்பயாச்சும் நம்ம சொல்லி வச்சோம்னா வருவாருமா. அர்ச்சனை செய்யக்கூடிய ஐயரு இல்லைம்மா, ஏன்னா ஐயருங்களுக்கு சம்பளம் போடலம்மா. ஆனால் அதுக்குன்னு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இருக்கார்.
ம்.
அங்கே ஒரு வயசான தம்பதியர் இருக்காங்க. அவங்க தான் அந்த கோயிலை பராமரிக்கிறாங்க.
அர்ச்சகருக்கு வெறும் 25 ரூபாய் தான் சம்பளம் கொடுக்கறதாக தகவல் இருக்கு.
ஆமாம்மா, இவர் அந்த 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 கோயிலில் வந்து ரெண்டே ரெண்டு வயசான தம்பதிகள் இருக்காங்க, கணவன் மனைவி. அவங்க தான் அந்த கோயிலை பராமரிக்கிறாங்க. இப்போ எங்களாட்டம் போகிற அந்த கோயிலுக்கு போகிறவங்கள்ட்ட அவங்க பேசி கரண்ட் பில்லு காசு வாங்கி கரண்ட் பில்லு கட்டி அந்த கோயில் நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்குமா. ஆனால் அந்த கோயிலுக்கு சொத்து இருக்கும், அந்த கோயிலுக்கு அறநிலையத்துறை ஈஓ இருக்கார்.
ம்.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இதே போல கிட்டத்தட்ட 20,000 கோயில் தமிழ்நாட்டில் இருக்கு. அறநிலையத்துறை கண்ட்ரோலில் இருக்கிற கோவில் 20,000 கோயில் விளக்கேற்றவும் கரண்ட் பில்லு கட்டவும் அர்ச்சகர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாமலும் கிடக்கக்கூடிய கோயில்கள் இருக்கு. அந்த கோயில்களை இந்த நிதியை வச்சு நீ செய்யலாம, சரி பண்ணலாமே? ஏன் செய்ய மாட்டேங்கிற?
கண்டிப்பா.
400 கோடி நீ மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் வாங்குற, 120 கோடி தான் செலவு பண்ற. ஆனா ஆடிட்டிங்னு 4% வாங்குற, ஆடிட்டிங்கே பண்ண மாட்டேங்கிற. ஒவ்வொரு கோயிலுக்கும் இன்டர்னல் ஆடிட்டிங் எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங் நடக்கணும் அப்படின்னு எல்லா ஹிந்துக்களும் வழக்கு போடணும். எல்லா ஹிந்துக்களும் வழக்கு போடணும். நான் என் ஊர் கோயிலில் 2 கோயிலுக்கு வழக்கு போட போறேன்.
ம்.
எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங் நடத்து 10 வருஷத்துக்கு என்ன வந்துச்சு, நீ என்ன செலவு பண்ண, என்ன நடந்துச்சு, எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங் உத்தரவிடணும்.
ஆடிட்டிங் பண்ணா இந்த பள்ளியெல்லாம் காணாம போறதெல்லாம் வந்து தெரிஞ்சிரும்.
எல்லாம் தெரிஞ்சிடும்.
ம்.
அதனாலதான் ஆடிட்டிங் பண்ண வச்சிருமா. இருக்கிற 45,000 கோயில்ல இருக்கிற இஓவும் சரி, ஏசியும் சரி, டிசியும் சரி, யாருக்கும் அங்க பொறுப்புல இருக்கிறதுக்கும் பதவியில இருக்கிறதுக்கும் சட்டப்படி அதிகாரம் இல்லை. எல்லாம் திருட்டுத்தனமா ஆக்கிரமிச்சு உள்ள போயிருக்காங்க.
இப்ப இந்த தீர்ப்புனால கண்டிப்பா அறநிலைத்துறை வந்து மண்ணை கவிடுச்சு அப்படிங்கிறத
தமிழக அரசு ஒட்டுமொத்தமா மண்ணை கவிச்சு, திரு சேகர் பாபு அவர்கள் ஒட்டுமொத்தமா மண்ணை கவினார், திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைக்குப்புற தள்ளிவிடப்பட்டிருக்கிறார்.
இதுக்கு மேல நீ உச்ச நீதிமன்றம் அப்பீலுக்கு போனீங்கன்னா உன் காசுல போ, அரசாங்க வரி வருவாயில இருந்து போ. இல்ல நீ கோவில்ல வாங்குற மெயின்டெனன்ஸ் பணத்தை வச்சிருக்கிறிய, வருஷத்துக்கு 220 கோடி ரூபா, அதுல இருந்து 280 கோடி ரூபா மிச்சப்படுத்தி போட்டு வச்சு அதுல இனோவா கார் வாங்கி முந்திரி பக்கடை சாப்பிட்டுட்டு இருக்கிய, அதுல போ, அந்த காசுல போடு. உங்க நுங்கம்பாக்கத்துல அகதீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குமா, அகதீஸ்வரர் வெங்கடேச பெருமாள், TR Ramesh sir சொன்னாங்க.
கண்டிப்பா.
அந்த கோயில் பாவப்பட்ட கோயில். ஏன்னா HRNC தலைமை அலுவலகமும் அங்கதான் இருக்கு. இவனு எப்போ உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அகதீஸ்வரர் கோயில் காசை எடுத்து முந்திரி பக்கோடா, ட்ரை குலாப் ஜாமுன் வாங்கி சாப்பிட்டு நல்லா நொறுக்க தின்னுட்டு போயிட்டு இருக்கானுங்க. இதுக்கெல்லாம் இதெல்லாம் நீ உனக்கு வாங்குற அந்த 14%ல இருந்து எடுத்து நீ திங்க வேண்டியதானே, தின்னு கொழுக்கணும்னு முடிவு பண்ணிட்ட. அதான் மெயின்டெனன்ஸ் 12% வாங்குற, ஆடிட்டிங் ஃபீஸ் 4% வாங்குறல, அந்த காசை எடுத்து தின்னு தொலைங்கலண்டா. ஏன்டா தீப யாத்திரை காசை எடுத்து திங்கிறீங்க? நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? இன்னைக்கு நீங்க நல்லா இருப்பீங்க, நாளைக்கு உன் பிள்ளைங்க பேர பிள்ளைங்களாம் பைத்தியம் பிடிச்சி மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைகளா பிறக்கும், பிச்சை எடுக்கும் ரோட்ல. இறைவன் நின்று கொள்வான், கொல்லுவாங்கடா அவங்கள. இன்னைக்கு கோயில் காசை திருடி திங்கிற ஒவ்வொரு பயனும், கோயிலுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒவ்வொருத்தனும் அவன் வாரிசுகள் இதே மண்ணில், இந்த மண்ணில நின்று சிக்னலுக்கு சிக்னல் பிச்சை எடுப்பாங்க உங்க வாரிசுகள். எழுதி வச்சுங்க.